Three sixty T V channel நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு மாதம் உங்களுக்கு தெரியும் ஜனவரி. இந்த மாதத்தை நம்ம எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன மாதிரியான நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அவரும் சதயம் பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக உங்கள் இந்த மாதத்தை உங்களை இயக்க இருக்கிறாங்க. அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருந்தாலே இதுவரைக்கும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து குறைவாக இருந்தால் கூட வரும் காலங்களில் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பத்து அப்படின்னாலே உங்களுடைய ப்ரெஸ்டீஜ் கூடும், உன உங்களுடைய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் ஏதாவது எனக்கு காரியம் ஆகணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, அல்லது பெரிய மனிதர்களுடைய அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏதாவது அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆனால் கூட பெரியவர்களுடைய தொடர்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறேங்கிறவங்களுக்கும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாகவே பிப்ரவரி இந்த ஜனவரி மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது மார்கழியும் தை மாதத்தையும் உள்ளடக்கிய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸாக பெரிய லெவலில் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வக்ராகதியில் இருக்கார். இயற்கையிலே உங்களுக்கு நல்லதொரு தெய்வ அனுகூலம் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கலை, இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக நான் கிட்ஸ் இல்லை, எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தைக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல விதமாக குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான், அவரும் சனியுடையும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இந்த மாதம் இருக்கனால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானை இந்த மாதம் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அதுக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுடைய செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் நீங்கள் எவ்வளோ துணிஞ்சு செயல்படுறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. குறிப்பாக பிளான் பண்ணி நீங்கள் லைஃப்பை நீங்கள் மூவ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னெல்லாம் நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. அதில் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த மாற்றங்களுக்கான வாய்ப்பே இல்லை அப்படியாம இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ இந்த மாதத்தில் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. நிறைய நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதியான சூரிய பகவான் இந்த மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஸோ உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. அது ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ரெண்டு விதமான எஜுகேஷனும் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நல்ல விதமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே ஸோ நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய விவசாயத்தால் ஓரளவுக்கு ஏற்றங்கள் உண்டு. பட் வருமானம்னு பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தான் விவசாயத்தில் ஓரளவு நன்மை உண்டு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியே ப்ராஃபிட் குறைவு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலுமே இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் லாபங்கள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் தான். அவர் நல்ல இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இல்லை.
வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடந்த காலங்களில் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கின சூழ்நிலைகள் மாறி இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி எம்என்சியில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இந்த மாதம் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் லோன் எதுவும் அப்ளை பண்ணி கிடைக்காம இருந்தால் இந்த மாதம் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவதற்கான வேறு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டில் ரொம்ப நாளாக வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு எய்ம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வளர்ப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், எனக்கு அமையலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்லதொரு வேலையாட்கள் அமைவதற்கான சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது என்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது இந்த மாதம். கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய பார்ட்னர் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இந்த மாதம் இருப்பதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா அதுவும் நல்லா உங்களுக்கு அந்தஸ்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தாலும் அந்த பணங்கள் தவணை முறையில் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும், வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களையும் மெயின்டைன் பண்ணுங்கள். அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷன் வேண்டாம், ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வருமானங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அரசியல் வாழ்க்கை உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பதினான்காம் தேதிக்கு அப்புறம்தான் ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவன் ஸ்தலங்கள் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மதேவர் அவருடைய வழிபாடு ரொம்ப பிரதானமாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குறிப்பாக நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலை வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சிகரமான சந்தோஷகரமான விஷயங்களும் நடக்கும். நன்றி, வணக்கம்.